கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக. நீதிமொழிகளில் ஆறாம் அதிகாரத்திலே ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் நீங்கள் வாசித்து பாருங்களேன். அதில் சொல்லப்பட்டிருக்கிறது, சோம்பேறியே நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழியை க பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாது இருந்தும் கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். சோம்பேறியை நீ எவ்வளோ நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கைமுடங்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனை போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, நிறைய பேர் வேலை செய்யாமலே சாப்பிடணும்னு நினைப்பாங்க. யாராவது நம்மளை காப்பாற்ற மாட்டாங்களா, நம்ம படுத்த இடத்துலயே எல்லாம் வராதா அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கிறது தேவனுக்கே பிடிக்காது. தேவன் எறும்பின் இடத்துல போய் ஞானத்தை கற்றுக்கொள்ள என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களை, பவுலடியார் ஊழியம் செய்துட்டே அவர் சொல்லுவார், நான் என்னுடைய வேலை செய்து தான் என்னுடைய இதில் தான் நான் சாப்பிட்றேன்னு சொல்லுவார். ஊழியம் செய்துட்டே அப்படியே இருக் இருக்கல, வேலை செய்துட்டே அப்படியே அவர் ஊழியம் செய்து கொண்டே இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களை, வேலை ஒரு முக்கியமானது. நம்ம உழைச்சி சாப்பிடணும் அப்படின்றத ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் யாராக இருந்தாலும் சரி அப்படி ஒரு எண்ணத்தை கொண்டு வரணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். இப்படி சோம்பேறிகளுக்கும் நரகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரிங்களா?